வணக்கம். Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchenல நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, எல்லா காய்கறியும் போட்டு, எல்லா சுண்டல் வெரைட்டிஸ் எல்லாம் போட்டு, நிலக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை, சேப்பு கொண்டக்கடலை, பட்டாணி, பச்சை பட்டாணி இருந்தால் பச்சை பட்டாணி போடலாம், இல்லாட்டி காஞ்ச பட்டாணி, இது எல்லாத்தையும் நைட்டே ஊற வச்சிடணும். சேப்பு காராமணி, வெள்ளை காராமணி, ராஜ்மா, இதெல்லாம் நைட்டே நல்லா ஊற வச்சுட்டு பண்ணணும். வேக வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, நல்லா நைட்டே ஊற வச்சிடணும். எல்லா காய்கறியும் நறுக்கி வச்சுக்கணும். காய்கறி எல்லாமே இல்லை அப்படின்னா கூட வெறும் என்ன காய்கறி இருக்கோ நம்மள்ட்ட அதை வச்சு பண்ணலாம். இதுக்கு வெங்காயம், தக்காளி இதெல்லாம் தேவை கிடையாது. நான் பண்ணுறது ட்ரெடிஷ்னல் மெத்தடில். மாடர்ன் மெத்தடில் பண்ணுறதா இருந்தால் வெங்காயம் தக்காளி தேவைப்படும். நான் பண்ணுறது இப்போ இந்த மெத்தடில் பண்ணுறதுனால இதுக்கு எதுவுமே தேவையில்லை. இதுக்கு ஒரு பேஸ்ட்டு மட்டும் அரைச்சிக்கணும். நான் ரெண்டே ரெண்டு மிளகா வத்தல் எடுத்து இந்தமாரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா ஈஸியாக எனக்கு மசிஞ்சிரும், அதுக்காக. அதுக்கப்புறம் இதில் சாம்பார் பொடியும் வந்து ரசப்பொடியும் மஞ்சத்தூளும் எடுத்து வச்சுட்டுருக்கேன். அதுக்கப்புறம் ஜீரகம் போட்டுக்கிறேன், கொஞ்சம் ஜீரகம். அப்புறம் தேவையான அளவுக்கு தேங்காய், பெருங்காயம், ரெண்டு மிளகு. விருப்பப்படுறவ இந்த மிளகு, ஜீரகம், மிளகா வத்தல், பெருங்காயம், இதெல்லாம் தேங்காய் இதெல்லாம் வறுத்து வச்சுக்கலாம். ரெண்டு இந்த அளவுக்கு மிளகு, ஒரு பத்து பன்னெண்டு மிளகு, அது போதும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, இதெல்லாம் வந்து நைஸ் ஒரு நைஸ் பேஸ்ட்டாக இதை அரைக்கிறோம். இதை அரைச்சிட்டு எப்படின்ட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த ட்ரைப்ளை குக்கரில் நம்ம இது பண்ண போகிறோம். இது வந்து இது அடி கனமானது, அடி பிடிக்காது. இது வந்து மூன்றரை லிட்ரு. இது இந்த மாதிரி இதில் நம்ம பண்ண போகிறோம். இது நல்லா அடி கனம், எவ்வளோ வேணாலும் வைக்கலாம். இது இதில் பாதி அளவுக்கு வைங்கோ, அதுக்கு மேலே வைக்காதீங்கோ. இந்த விசில்லாம் தனியாக எடுத்து தேய்க்கணும், கொள்ளணும், அலும்பணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. இது நல்ல கனமாக இருக்கும். இது ஒரு நிமிஷம் வாங்கியாச்சுன்னா இது ஒரு நல்ல ஒரு ரெண்டு தலைமுறைக்கும் இது வரும். இப்போ வந்து நம்ம இதில் என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா, இந்த அரிசி அரிசி வந்து நான் ஒரு டம்ளர் எடுத்துட்டுருக்கேன். பச்சரிசி, தூய மல்லி பச்சரிசி ஒரு டம்ளர் எடுத்துட்டுருக்கேன். நான் எப்பவும் ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளர் ஜலம் விடுவேன். துவரம்பருப்பு அரை எடுத்துட்டுருக்கேன். நீங்கள் இது வந்து துவரம்பருப்புலேயும் பண்ணலாம், பயத்தம்பருப்புலேயும் பண்ணலாம்.
இது பாருங்க, இதேமாரி எடுத்துட்டுருக்கேன். இப்போ வந்து நான் எல்லா காய்கறியும் இதில் போட்டுக்கிறேன். இதில் என்ன காய்கறி போட்டுக்கிறேன்னா, இது பாருங்க, முழு உருளைக்கிழங்கு, சவு சவு, அவரைக்காய், கத்திரிக்காய், பரங்கிக்காய், என்கிட்ட இருக்கிறது மாங்காய், என்கிட்ட இருக்கிற என்னென்ன காய் இருக்கோ அதெல்லாம் நான் போட்டுட்டேன். ஒரே ஒரு காய் தான் இருக்குன்னா அந்த ஒரே ஒரு காயில் கூட பண்ணலாம், ஒன்றும் தப்பு வராது. அதுக்கப்புறம் சுண்டல் வெரைட்டிஸ் இதெல்லாம் நான் நைட்டே ஊற போட்டு வச்சுருக்கேன். இது வந்து வெள்ளை கொண்டக்கடலை, இது வந்து கருப்பு கொண்டக்கடலை, அதுக்கப்புறம் வந்து பச்சை பட்டாணி பட்டாணி அது, அதுக்கப்புறம் காராமணி, வெள்ளை காராமணியும் சேப்பு காராமணியும் ரெண்டுமே போட்டிருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இது எல்லாத்தையும் இதில் போட்டுன்னு விடணும். நம்ம ராஜ்மா இருந்தால் ராஜ்மா எல்லாம் போடலாம், பயறு இருந்தால் பயறு போடலாம், பயரும் போடலாம், நிலக்கடலை போடலாம், இது எல்லாமே போடலாம். இப்போ வந்து இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மொத்தமாக டோட்டலாகவே இப்போவே நம்ம உப்பையும் போட்டு விடலாம். உப்பை வந்து கொஞ்சம் குறைச்சே போட்டுக்கோங்க, தேவைப்பட்டால் நீங்கள் அப்புறம் கூட போட்டுக்கலாம்.
ஏழு முப்பதுனா டிரைவர் சேர்த்தா
அதுக்கப்புறம் இந்த பேஸ்ட்டு நம்ம அரைச்சோம் இல்லையா, இப்போ இந்த பேஸ்ட்டு இது பாருங்க, நைஸாக அரைச்சிருக்கேன். இந்த பேஸ்ட்டு இதில் போடுறோம் நம்ம.
டிரைவர் இல்லாமல் எனக்கு
இது வந்து நல்ல Rich protein, சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் வந்து தனித்தனியாக ஒரு சாம்பார் வைக்கணும், ஒரு கறி பண்ணணும், ஒரு கூட்டு பண்ணணும், அந்தமாரி வே வேலையே உங்களுக்கு வராது. நீங்கள் இதேமாரி இது பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இப்படியேவும் சாப்பிடலாம். இல்லை அப்படின்னா ஒரு அப்பளமோ ஒரு வடாமோ பொரித்து அதையும் சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். இது வந்து all time time favourite dish. இது வந்து ஆல் டைம் ஃபேவரட். நான் இந்த மிக்சி ஜாரை வந்து அலம்பி விட்டுக்கிறேன். இப்போ இதுக்கு வந்து தேவையான இது பாருங்க, இதுக்கு தேவையான ஜலம் விட்டுக்கணும்.
ஒன்று ஒன்று ஆயிரம் ரூபாய் போட மாட்டேன், எதுவுமே செய்ய மாட்டேன்.
இப்போ வந்து ரெண்டு மூணு நாலு இதை இப்படி நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆன் பண்ணிவிட்டு இப்படி விடுறோம். இது வந்து ஒரு கொதி வரணும். கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து மூடியை போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த இந்த சைடில் நான் வந்து எண்ணெய் வச்சுட்டுருக்கேன். இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம் நம்ம. இது ஒன் பாட்டுங்கிறதுனால எல்லாம் வச்சுட்டு எல்லாத்தையும் நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு வேறு ஏதாவது வேலை இருந்தால் கூட நீங்கள் போய் பார்க்கலாம். பொறுமையாக அதுவே விசில் வந்து அதுவே எல்லாம் அடங்கிரும். இப்போ நான் கடுகு தாளிச்சுட்டுருக்கேன்.
பப்பு பொடி குளிக்க போகும்போது
கடுகு வெடித்ததுக்கப்புறம் கடுகு வெடிக்கணும், வெயிட் பண்ணுவோம்.
போட்டு இருக்கு.
இது வந்து ரொம்ப அருமையாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், பிரமாதமாக இருக்கும். இது இந்த கன்னியாகுமரி சைடு, நாகர்கோவில் சைடு வாழலாம் இதை பண்ணுவா, இந்த டிஷ்ஷை பண்ணுவா. இப்போது எல்லாருமே எல்லோரும் எல்லா இடத்துலையும் எல்லாருமே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. டேஸ்டியான டிஷ்ஷாக இருந்ததுன்னா யார் வேணாலும் Rich protein இருக்குது, யார் வேணாலும் பண்ணலாமே. இதில் வந்து இப்போ தான் பண்ணணும் அவ தான் பண்ணணுங்கிறது இல்லையே, எல்லா டிஷ்ஷும் எல்லோரும் கற்றுண்டு எல்லோரும் பண்ணலாம். இப்போது கருவேப்பிலையை போட்டாச்சு. நம்ம வந்து கொஞ்சமாக சாப்பிட்டாலும் நல்லா டேஸ்டியான டிஷ்ஷாக, உடம்புக்கு ஹெல்த்தியான டிஷ்ஷாக சாப்பிட்றதுக்கு பழகிக்கணும். இதுலேயே எல்லாம் துவரம்பருப்பும் இருக்குது. இந்த துவரம்பருப்பு வேணாம் பயத்தம்பருப்பில் பண்ணுறேங்கிறவா பயத்தம்பருப்பில் பண்ணிடலாம். இல்லை துவரம்பருப்பு பாதி பயத்தம்பருப்பு பாதி பண்ணலாம். இப்போ வந்து இது தாளித்து கொட்டுறோம் நம்ம இதுலேயே. நான் வந்து குழம்பு வடை வறுத்து போடுறதுக்காக என் சட்டியில் எண்ணெய் வச்சுருக்கேன். இந்த குழம்பு வடத்தை இதில் போட்டு நம்ம நல்லா வறுத்துக்கிறோம். நம்ம இதெல்லாம் சேர்க்கறதுக்குள்ளே இதுவாகிடும். குழம்பு வடத்தை இப்போ போடக்கூடாது, இறக்கி வச்சு அப்புறம் தான் போடணும். இல்லைன்னா எல்லாமே இது கரைஞ்சி போயிடும். குழம்பு வடை இல்லையே என்கிட்ட என்ன பண்ணுறது அப்படின்லாம் கவலை வேண்டாம். இருந்தால் போடலாம், இல்லைன்னா விட்டுடலாம். குழம்பு வடம், சாம்பார் வடம் போடலாம், வெங்காய வடம் இருந்தால் வெங்காய வடம் போடலாம். சரி, நான் பண்ணுறது ட்ரெடிஷ்னல் மெத்தடில் பண்ணுறேன். வெங்காயம் தக்காளிலாம் போட்டு பண்ணணுங்கிறவ பண்ணலாம். மொச்சை கொட்டை போடலாம். இல்லைன்னா இந்த ம தை மாதங்கள்லாம் பச்சை மொச்சை வரும், பச்சை பட்டாணி, பச்சை மொச்சை, பச்சை காராமணின்ட்டு எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வரும். அதையும் யூஸ் பண்ணி செய்யலாம். இது நல்லா வறுபட்ட உடனே நான் வந்து லாஸ்ட்டாக தான் போட போகிறேன். இது நல்லா வறுபட்ட வறுபடட்டும். லாஸ்ட்டாக வந்து இதில் நல்ல இதுக்கு நெய் தேவை கிடையாது, இதுக்கு நல்லெண்ணெய் தான் விடணும். இறக்கி வச்சுட்டு நல்லெண்ணெய் விடலாம். நான் இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்லேயே கொஞ்சம் நேரம் வறுத்து விட்றேன்.
பருப்பு கொடுத்து இதை நான் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். குழம்பு வடை, சாம்பார் வடை, பூசணிக்காய் போட்டு பண்ணலாம், வெங்காயம் போடலாம், தக்காளி போடலாம், வெஜிடபிள்ஸ் போட்டு பண்ணலாம். விரத நாட்களில் வெஜ் வெங்காயம் போட்ட வடாமல் இருந்தால் வெஜிடபிள் வெங்காயம் வெஜிடபிள் வடை யூஸ் பண்ணிவிட்டு வெங்காயம் வடை யூஸ் பண்ணாமல் இருக்கலாம். கொஞ்சம் அந்த எக்ஸஸாக இருக்கிற எண்ணெயும் இதுலேயே விட்டுவிட்றேன் நான். இந்த வடம் இருக்கட்டும், லாஸ்ட்டாக பார்க்கலாம். இந்த பாருங்க, இப்போ நல்லா கொதி வர போகிறது. நான் வந்து இது பண்ணிட்டேன், மூடி வச்சுட்டா மூணு விசில் விடுங்க. நான் கொஞ்சம் எப்பவுமே குழவா தான் வைப்பேன், அதனால் மூணு விசில் வேணும். உங்களுக்கு கொஞ்சம் உதிரி உதிரியாக வேணும் அப்படிங்கிறவ வந்து ரெண்டு விசில் விடலாம். ஏன்னா கூட்டு சாதம் அப்படிங்கும்போது கொஞ்சம் குழவா எல்லாம் சேர்ந்து கலந்து ஒன்றோட ஒன்று சேரும்போது தான் ருசி கொடுக்கும். அந்த மாரி வரணும். இது வந்து இது இனிமேல் இதை பற்றி கவலையப்பட வேண்டாம், இது பாட்டுக்கு இது ஆயிக்கும். இப்போ பொறுமையாக அடுத்த வேலையை பார்ப்போம். இது ரெடி ஆனோடனே நான் எப்படின்னு உங்களுக்கு காட்டுறேன்.
மாத்திட்டாப்பா.
இப்போ நம்ம வந்து வெஜிடபிள் காய்கறி கூட்டு சாதம் ரெடி ஆகிட்டான்னு பார்ப்போம். காய் இறங்கிடுது. இது வந்து அடியே பிடிக்காது, நம்ம தான் தைரியமாக பண்ணலாம். இந்த குக்கரில் ட்ரைப்ளை குக்கர்னு இப்போ புதுசாக வந்துருக்கு. இந்த பாருங்க, இப்படி இருக்கு. இப்போ இதை நான் கலர போகிறேன். நல்லா கம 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 கமன்னு வாசனையோடு இருக்குது. இப்போ நம்ம நல்லெண்ணெயை விடுறோம் அதில். இதுக்கு நெய் தேவையில்லை, நல்லெண்ணெய் தான் வேணும். தாராளமாக நல்லெண்ணெயை விடணும். இந்தமாரி விடணும். நம்ம இதை வந்து இப்போ ஒரு சர்விங் பவுலுக்கு இதை மாற்றணும். நான் எப்போவுமே கொஞ்சம் குழவா தான் வைப்பேன். நீங்கள் உங்களுக்கு உதிரியாக வேணுங்கிறவா கொஞ்சம் ஜலத்தை குறைச்சிட்டு ஒரு விசில குறைச்சின்னு விடுங்க, அவ்வளோதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப அருமையான ருசியான ஹெல்த்தியான கூட்டு சாதம் ரெடி. இப்போ இதுக்கு நம்ம இப்படி டெக்கரேஷனுக்காக இப்படி மேலே வைக்கிறோம்.
இதை இதில் போட்டுட்டு ஒரு கலர் நம்ம கலரிடலாம். நீங்களும் இதேமாரி பண்ணி பாருங்கோ. நன்றி, வணக்கம்.